சிந்தனை செய் தினமே- October 29. இன்றைய தலைப்பு புதிய வாழ்க்கை. உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். வசனத்திற்குரிய விளக்கம். நம் முந்தைய வாழ்வில் வீணான பாவ வாழ்க்கையை நாம் வாழ்ந்து வந்தோம். இருப்பினும் இயேசு மூலம் தேவன் நம்மை மன்னித்து இந்த அக்கிரம உலகிலிருந்து ஒரு நல்ல காரியத்திற்காக பிரித்தெடுத்தார். அந்த நல்ல காரியம் கிறிஸ்துவின் சாட்சியாக வாழ்வதே ஆகும். எனவே கிறிஸ்துவிற்கு சாட்சியாக வாழ்ந்து அவருடைய பணிகளை செய்வதையே நற்கிரியை என்று பவுல் கூறுகிறார். முன் நமக்கு உலக நோக்கம் இருந்ததால் உலக வாழ்க்கையை வாழ்ந்து வந்தோம். எனவே நம்முடைய அவயங்களையும் அதற்காகவே பயன்படுத்தி வந்தோம். ஆனால் தற்பொழுது ஒரு புதிய வாழ்க்கையை வாழ நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். எனவே நம்முடைய அவயங்களை தேவனுடைய பணிகளை செய்வதற்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த வாழ்வில் பல சோதனைகள் எல்லா மூலைகளிலும் இருந்து வரும். இருப்பினும் நாம் தேவனிடம் முழுமையாக ஒப்பு கொடுத்தால் எல்லா சோதனைகளையும் மேற்கொள்ள அவர் நமக்கு பலன் கொடுப்பார். நாமும் கிறிஸ்துவின் சாட்சிகளாக முடிவு பரியந்தம் இருப்போம். இப்படியாக தேவன் நம்மை தொடக்கம் முதல் முடிவு வரை பாதுகாத்து நாம் வெற்றி பெற நமக்கு உதவுகிறார். எனவே அவரிடம் நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்து வாழ்வோமாக. ஆமென்.